அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்தியாவில் மத்திய நிதித்துறை அமைச்சகம் மூத்த அதிகாரி நவ்ஜோத் சிங் சாலை விபத்தில் உயிரிழந்திருக்கிறாரு. கணவன் மனைவி சேர்ந்து இவரை BMW காரை வச்சு ஏற்றி கொன்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. இந்த ஒரு ஆக்சிடென்ட்டை நிகழ்த்திட்டு டிரைவர் தான் ஆக்சிடென்ட்டை பண்ணார் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இந்த ஆக்சிடென்ட்டை பண்ணிட்டு இந்த கணவன் மனைவியும் சேர்ந்து என்ன நாடகம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். காரை ஓட்டிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மனைவி அவங்க வேகமாக ஓட்டியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அதிவேகமான ஸ்பீடில் தான் அந்த டெல்லி ரயில்வே நிலையத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய ரிங் ரோட்ல, அதாவது அந்த ரோடை திரும்பும் பொழுது மிகவும் அதி வேகமாக தான் அவங்க திரும்பி இருக்கிறாங்க அப்படின்ட்டு தெரிய வருது. இவ்வளவு தூரம் ஆக்சிடென்ட்டை பண்ணிட்டு ஒரு உயிரும் போயிடுச்சு. அவங்களுடைய மனைவி உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. யாரு? அந்த நிதி அமைச்சகத்துடைய மூத்த தலைவர் நவ்ஜோத் சிங் அவர்களுடைய மனைவி உயிருக்கு போராடி கொண்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல கூட பக்கத்துல எந்த ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிட்டு போகாம 17 கிலோமீட்டர் 19 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அங்கே வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காங்க. இதற்காக இவங்க என்னெல்லாம் பிளான் போட்டிருக்கிறாங்க, இந்த ஒரு சாலை விபத்தையே முழுவதுமாக மறைப்பதற்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதும் தெரிய வருது. என்னெல்லாம் பொய் சொல்லியிருக்கிறாங்க, காவல்துறை இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க, இந்த BMW car விபத்தை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் நடக்கிற நிறைய விஷயங்கள் பற்றி உங்களுக்கு தெரிய மாட்டேங்குன்னு வருத்தப்பட்டு இருக்கீங்களா? Don't worry guys, Premkumar is here. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்றைய தினம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை மத்திய வேளையில மத்திய நிதித்துறை அமைச்சகத்துடைய மூத்த தலைவர், மூத்த அதிகாரி நவ்ஜோத் சிங், இவருக்கு 52 வயது ஆகக்கூடியது. இவருடைய மனைவி சந்தீப், இவங்க ரெண்டு பேரும் டெல்லியில பங்களா சாஹிப் குத்வாரா இந்த பகுதியில வந்து போயிட்டு அந்த பகுதியிலிருந்து திரும்பி கொண்டிருந்தாங்க. அப்படி திரும்பி கொண்டிருக்கும் பொழுதுதான் அந்த கோர விபத்தானது நடந்திருக்குது. இரண்டு பேரும் திரும்பி கொண்டிருந்த வேளையில டெல்லி ரயில் நிலையத்திற்கு அருகில வரும்பொழுது அந்த ரயில் நிலையத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரிங் ரோடு, இந்த பகுதியில் அந்த ரிங் ரோட்டை கடக்க முயற்சி செல்லும் பொழுது BMW car அதிவேகத்தில் வந்து இவருடைய வாகனத்தின் மீது மோதி அதிவேகமாக இவர் தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கின்றார். அவருடைய மனைவி உயிருக்கு போராடி இருக்கின்றனர். இதுதான் நடந்திருக்குது. இந்த காரை ஓட்டிட்டு வந்தவங்க இருக்கிறாங்களா? இப்போதான் இந்த BMW சைடை நம்ம பார்க்க போகிறோம். BMW இந்த ஒரு காரை விலை உயர்ந்த கார் அப்படின்ட்டு சொல்லலாம். உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். இந்த விலை உயர்ந்த காரை ஓட்டிட்டு வந்தவங்க தான் ககன் பரீத். இவருடைய கணவர் அருகில உட்கார்ந்திருக்கிறாரு, அவர் தான் பர்ஷித். இவங்க இரண்டு பேரும் சேர்ந்து அந்த BMW காரை ஓட்டிட்டு வராங்க. அவங்களுடைய மனைவி காரை ஓட்டிட்டு வந்துருக்கும் பொழுது அதிவேகமாக அதிவேகமாக அந்த ரிங் ரோடு பகுதியில் காரை இயக்கியிருக்கிறாங்க. அதனாலதான் அந்த விபத்து நடப்பதற்கு ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு தெரிய வருது. விபத்து ஆயிடுச்சு. விபத்து ஆனோடனே அடுத்த கட்டம் என்ன பண்ணும்? ஒரு நல்லவங்களா இருந்தா இவங்க ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்கணும். ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகல அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. ஆனால் எந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாங்க அப்படிங்கிறது தான் இங்க ஒரு முற்றுப்புள்ளி, ஒரு சந்தேகத்தை எழுப்பக்கூடிய புள்ளியாக இருக்கிறது. என்ன விஷயம்னா, அவருடைய கணவர், அதாவது காரை ஓட்டுனவங்க மனைவி, கார் பக்கத்தில் இருந்தவர் கணவர், பர்ஷித்துக்கு அடிபட்டிருக்கு, அவருடைய கணவருக்குமே அடிபட்டிருக்கு. மொத்தம் 3 பேர். பைக்கில் வந்த 2 பேர் கணவன் மனைவி, காரில் வந்தவங்க 2 பேர் கணவன் மனைவி. காரில் வந்தவங்க தான் ஆக்சிடென்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய மனைவி கார் ஓட்டிட்டு இருந்திருக்காங்க, கணவர் பக்கத்தில் உட்காந்துருக்காரு, கணவருக்கும் அடிபட்டிருக்கு. அங்கே 2 பேரும் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. இப்படிங்கிற சுச்சுவேஷனில் அந்த மனைவி என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, உடனடியாக பக்கத்தில் அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு முதலில் அழைத்து சென்று ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்கணும். ஆனால் இதை எதையுமே பண்ணாமல் ஒரு ஃபோன் பண்ணி அவங்களுடைய டிரைவரை இன்னொரு மாருதி காரை எடுத்துகிட்டு வர சொல்லி அந்த காரில் தான் இவங்க 4 பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிறாங்க. அந்த டிரைவரோட சேர்த்து மொத்தம் 5 பேர். அந்த 5 பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போனது 19 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனைக்கு. அந்த மருத்துவமனைக்கும் அந்த இடத்திற்கும் போய் சேரவே, சம்பவம் நடந்த இடத்திலிருந்து அந்த மருத்துவமனைக்கு செல்லவே கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆகும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. அரை மணி நேரம் ஆகும் அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்புறம் எதற்காக அருகில் உள்ள மருத்துவமனை கொண்டு செல்லாம அங்க கொண்டு சென்றாங்க? 19 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள GDP நகர் துலிப் மருத்துவமனைக்கு எதற்கு கொண்டு சென்றாங்க அப்படின்ட்டு பார்த்தோமானால், ககன் பிரதீப் இவங்களுடைய தந்தையோடைய ஹாஸ்பிட்டல் தான் அது. அந்த துலீப் ஹாஸ்பிட்டல் வந்து இவங்களுடைய தந்தையுடைய ஹாஸ்பிட்டல். அங்கே தனியார் மருத்துவமனை தான், அங்கே கொண்டு போயிடணும், அப்படின்னா நம்ம மேலே கேஸ் வராது, நம்ம தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் இவங்க அங்கே கொண்டு போய் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஒரு அரை மணி நேரம் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை. ஃபோனில் சொல்கிறாங்க, ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, பெட்டெல்லாம் ரெடியாக எடுத்து வைங்க, ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, ஆள் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் எப்போ இந்த விஷயங்கள்லாம் தெரிய வருது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அவருடைய மனைவிட்ட பேசும்போது நமக்கு விஷயங்கள் தெரிய வருது. அவருடைய மகன், நிதி அமைச்சகத்துடைய மூத்த தலைவருடைய மகன் நவ்னூர் சிங்குக்கு இந்த விஷயம் தெரிவிக்கப்படுது. அப்போ அவர் நினச்சிருக்காரு, லேசான ஆக்சிடென்ட்டாக தான் இருக்கும், நம்ம அப்பா மெதுவாக தான் போவாங்க, அதனால லேசான ஆக்சிடென்ட்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மருத்துவமனைக்கு போனேன். ஆனால் அங்கே போய் பார்த்த பேர் தான் தெரிஞ்சிச்சு அப்பா உயிரிழந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே அம்மா மட்டும் தான் இருந்தாங்க. அம்மாட்ட போய் நான் பேசினப்போ அங்கே என்ன தகவல் கிடச்சிச்சு அப்படின்னா, எவ்வளவோ கெஞ்சி பார்த்துருக்காங்க அந்த காரை ஆக்சிடென்ட் பண்ணவங்கள்ட்ட, தயவு செஞ்சு பக்கத்தில் உள்ள மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போங்க, என்னுடைய கணவருடைய உயிர் பிரிஞ்சுக்கிட்டு இருக்கு, ஸோ தயவு செஞ்சு பக்கத்தில் உள்ள மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி காலில் விழாத குறையா அந்த நவனூர் சிங், அந்த நவ்தேஜ் சிங்கோடைய மனைவி கதறி இருக்கிறாங்க, கத்திருக்கிறாங்க, அழுதுருக்கிறாங்க. ஆனால் இது எதையுமே பொருட்படுத்தாமல் தம்மேல கேஸ் வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி தன்னுடைய சொந்த மருத்துவமனை, தன்னுடைய அப்பா உரிமையாளராக இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனைக்கு அவங்க அழைத்து சென்றிருக்கிறாங்க. அழைத்து சென்று அந்த மருத்துவமனையிலும் அவருடைய மகன் நவ்ஜீத் சிங்குக்கு ஒழுங்கான தகவல்கள், இன்ஃபர்மேஷன்கள் கொடுக்கப்படலை. ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்க அந்த மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. யார் வந்து அட்மிட் பண்ணா அப்படின்னு கேட்ட டீட்டெயில்ஸ் கூட அட்மிட் பண்ணவங்கலாம் இல்லை, கிளம்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இவங்க என்ன பண்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இவங்க ரோட்ல வந்து ஆக்சிடென்ட் ஆகி கிடந்தாங்க, நாங்கள் தான் இவங்களை பார்த்தோம், நாங்கள் தான் இவங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்து அட்மிட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி பிளேட்டை திருப்பி போட்டு ஒட்டுமொத்த கேஸையும் க்ளோஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் கூடவே இன்னொரு ஆடு வந்துச்சு பார்த்தீங்களா, அதாவது அந்த BMW car ஓட்டிட்டு வந்தவங்களுடைய கணவர், அந்த கணவருக்கும் அடிபட்டு அதே ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்றுட்டு இருக்கிறாரு. அதை வச்சு ஒரு மருத்துவர் வந்து ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணுறாங்க.
யார் வந்து உங்களை அட்மிட் பண்ணா அப்படின்னு பார்க்கும்போது ககன் பிரதீப் அப்படிங்கிற ஒரு பேர் இருந்திருக்கு. அந்த பேரை வச்சு ஹாஸ்பிட்டலில் விசாரிக்கணும்னு இவருக்கு தோணியிருக்கு இவருடைய மகனுக்கு. உடனடியாக அவர் போய் விசாரணை செய்கிறாரு. விசாரணை செஞ்சப்போ தான் தெரிய வருது, இவங்க தான் வந்து ஆக்சிடென்ட் பண்ணிட்டு இவங்களுடைய சொந்த மருத்துவமனைக்கு வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு ஒரு பகிர் தகவல் தெரிய வருது. இந்த தகவல் தெரிய வந்தோடனே அவர் ரொம்ப மனசு உடஞ்சு போயிடுறாரு. உடனடியாக காவல் நிலையத்தில் போய் புகார் அளிக்கிறார். இப்படி ஆக்சிடென்ட்டும் பண்ணிட்டு எங்கள் அப்பா வந்து வர்ற வழியில தான் இறந்துருக்கிறாங்க. ஆனால் வர்ற வழியில ஏதாவது ஒரு சின்ன ஹாஸ்பிட்டலுக்குனாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனால் கண்டிப்பாக முறையில் உயிரை காப்பாற்றி இருக்கலாம் அப்படின்ட்டு தெரிய வருது. ஆனால் இதை எதையும் பண்ணாமல் தமிழ கேஸ் வந்துருங்கிற பயத்தில் இவ்வளவு தூரம் தள்ளி இருக்கக்கூடிய அவங்களுடைய சொந்த துலிப் ஆஸ்பத்திரிக்கு இவங்க கூட்டிட்டு வந்ததுதான் மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லி கொலை முயற்சி, கொலை குற்றத்திற்கு ஈடான வழக்கு இவங்க மேலே இன்றைக்கு பதியப்பட்டு காவல் நிலையத்தில் வழக்கு இருக்கு. இந்த ஒரு பகீர் தகவல் தெரிய வந்தோடனே இவங்க மீது காவல் நிலையத்தில் ஒரு மிகப்பெரிய புகார் பதியப்படுகிறது. என்ன கேஸ்லாம் போட்டிருக்கிறாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஆதாரத்தை அழித்தல், மறைத்தல், கொலைக்கு சமமான குற்ற வழக்கு, தவறான தகவல்களை அளித்தல், வேகமாக அதாவது அவசரமாக வண்டி ஓட்டுதல் ஆகிய 4 பிரிவுகளில் கீழே இவங்க மேல வழக்கு பதிவு பண்ணி இவங்களை இப்போ சிறைச்சாலையில் அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. இந்த சம்பவம் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு தெரிய வர்றதுக்கு முன்னாடி அந்த ஹாஸ்பிட்டலுடைய இயக்குனர் சகுந்தலா அவர்களை சந்தித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினப்ப அவங்க சொன்ன பதில், அவங்க வர்ற வழியிலே இறந்துட்டாங்க, சொந்தக்காரங்க சொக்காரங்க அப்படிலாம் கிடையாது, நாங்கள் எல்லாரையுமே வர்ற பேஷண்ட் எல்லாரையுமே நாங்கள் சொந்தக்காரங்க மாதிரி தான் பார்க்குறோம், யார் வந்திருந்தாலும் நாங்கள் அந்த இடத்துல சரியான ட்ரீட்மெண்ட் அளிச்சிருப்போம், ஆனால் அவர் வரும் வழியிலே இறந்து விட்டார், அதனால தான் எங்களை எல்லாரும் எதுவும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு சகுந்தலா இயக்குனர் அவர்கள் சொன்னாங்க. இதுல என்ன பிரச்சனைனா, வர்ற வழியில நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருந்திருக்குது, பக்கத்துல 3.5 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு மருத்துவமனை இருந்திருக்கு. அங்கு கொண்டு சென்றிருந்தா கூட நவ்ஜித் அவருடைய உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும், அவருடைய உயிர் இந்த உலகத்தில் இன்னைக்கு இருக்கும். 52 வயது ஆகக்கூடிய நபர், இந்தியாவில ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒரு மிகப்பெரிய பொறுப்புல இருந்தவர். அதாவது நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தலைமையில இயங்கக்கூடிய பல GST கூட்டங்கள்ல இவர் பங்கேற்றிருக்கிறார் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நபர் தன்னுடைய அப்பா வண்டியை மிகவும் வேகமா கூட வேட்ட மாட்டாங்க, ரொம்ப மெதுவாக தான் வண்டி ஓட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மகன் வந்து இன்னைக்கு கண்ணீர் வடிக்கிறாரு. வண்டியும் அவ்வளவு மெதுவாக ஓட்டக்கூடிய நபர் இவரை ஆக்சிடென்ட் பண்ணி சாவடிச்சுட்டு இவ்வளவு தூரம் ஆக்டிங் ஒரு நாடகம் ஆடி அப்படியே பிளேட்டையே மாத்துறதுக்கு முயற்சி பண்ண இந்த ஒரு கணவன் மனைவிக்கு கூடிய சீக்கிரம் காவல்துறை தகுந்த தண்டனை வழங்கும் அப்படிங்கிறது தான் இங்க எல்லாருடைய மைண்ட் செட்டாகவும் இருக்கு. பணம் இருக்கு அப்படிங்கிற திமிரில சொகுசு காரில் இவ்வளவு வேகமாக அதிவேகமாக வாகனத்தை இயக்கி ஒரு ஆக்சிடென்ட்டை நிகழ்த்தி விட்டு இவ்வளவு தூரம் நாடகம் ஆடிக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. இவங்க வந்து என்ன தொழில் பண்றாங்க அப்படின்னா ஸ்கின் கேர் ப்ராடக்ட், அதாவது இந்த தோலுக்கான ப்ராடக்ட்லாம் உற்பத்தி பண்ற தொழிற்சாலை வச்சிருக்கிறாங்க. அதுல ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த கணவன் மனைவியும் அப்படின்ட்டு தெரிய வருது. இந்த மனைவியுடைய தந்தையார் தான் அந்த ஹாஸ்பிட்டல், அதாவது இவங்க கொண்டு போனாங்கல்ல ஜிடிபி நகரில் இருக்கக்கூடிய துலீப் ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டலுடைய one of the share holder அப்படின்ட்டு தெரிய வருது. மொத்தம் 3 பேர் இருக்கிறாங்க. அதில் இவரும் ஒரு முக்கியமான உரிமையாளராக கருதப்படுகிறார். தன்னுடைய தந்தையுடைய ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், அப்போனா தான் நம்ம மேலே கேஸ் வராமல் பார்த்துக்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு அல்ப ஆசையில் ஒரு உயிரை இன்னைக்கு பறி கொடுத்து பலி கொடுத்து தான் இங்கே நடந்திருக்குது. ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிறிது தொலைவில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு, மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருந்தால் இன்றைக்கு நவ்ஜோத் அவருடைய உயிர் நம்ம கையில் இருந்திருக்கிறோம். அவருடைய மகனோட மனைவியோட ஜாலியாக அவர் இருந்திருப்பார். ஆனால் இன்றைக்கு அவர் இந்த உலகத்தில் இல்லாததுக்கு ஒரு முக்கிய காரணம் டைம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தா காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடியவங்க சொல்லும் பொழுது அவருடைய மகனுக்கு எவ்வளவு வலியும் வேதனையும் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் எல்லாருமே புரிஞ்சு கொள்ள வேண்டும். இப்படி ஒரு வேதனை எதிரிக்கு கூட வரக்கூடாது அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் நியூஸையும் தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் என்ன நடக்கு அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னா, அதை நீங்கள் பார்க்கணும்னா நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.